நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கையில் எந்த வயதில் நன்மை நடைபெறும்? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. வாழ்க்கையில் எந்த வயசுல நன்மை நடைபெறும் என்பதை பார்க்கக்கூடிய இப்போ பலன் காணுதல் இருபத்தி மூன்றாவது பகுதி. கேட்காத கே ஏதாவது வந்த உடனே நான் எந்த வயதில் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்காத நபர்களே இருக்க முடியாது. அதற்காண்டி காணொலி தான் இது. இப்போ நம்ம கையை பார்க்குறோம், ரெண்டு கைக்குமே ஒரே பலன் தான் வரும். அதனால ஒரு கையை போட்டிருக்கேன். இப்போ நம்ம கையை பாருங்க. ஆயுள் ரேகையை வந்து முதல்ல ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன். இந்த ஆயுள் ரேகையை மேலே இந்த இடத்துல இருந்து, இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து குருமேட்டு கீழே இருந்து ஏழு பதினாலு அப்படியே ஏழு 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 எண்ணிக்கிட்டே வரணும். இங்கே வந்து நூ தொண்ணூத்தெட்டு நூறு வயசுன்னு சொல்லணும். ஃபுல்லாக இருந்ததுன்னா நூறு வயசு வரைக்கும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த ஆயுள் ரேகை தெரிவிக்குது. அதே மாதிரி புத்தி ரேகையை பார்க்கணும். இங்கே ஏழு பதினாலு இருபத்தெட்டு எண்பத்தி நாலு தொண்ணூறு, அதை நூறு வயசு வரைக்கும் கணக்கு பண்ணணும். சரிங்களா? பொதுவாகவே இது எழுபது, இது எழுபது, இது எழுபது, எல்லாமே எழுபது எழுபது கணக்கு பண்ணால் ஓரளவு சரியாக வரும். இருந்தாலும் நூறு வயசுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு சில பேர் எழுபதையும் கடந்து இருக்கிறார்கள் இல்லையா? அதனால இந்த ஆயுள் ரேகை நூறு இப்படி ஏழுல இருந்து ஆரம்பிச்சு இந்த புத்தி ரேகை நூறு ஃபுல்லாக வந்ததுன்னா இந்த இறுதி ரேகை இங்கிருந்து தான் கணக்கு பண்ணணும். இங்கிருந்து நல்லது எதுக்குன்னா நல்லது எப்போ நடக்குங்கிறது காரணத்தை கண்டுபிடிக்கணும்னா இப்படி தான் கண்டுபிடிக்கணும். எந்த வயசுல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு, எந்த வயசுல நல்லது நடக்குங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏழு பதினாலு இருபத்தொன்னு, இந்த குருமேடு முடியும் போது இருபத்தோரு வயசு, இந்த சனிமேடு முடியும் போது நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, இங்க வந்தபோது அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு, இங்க வந்து எண்பது வயசு எண்பத்தி நாலு வயசுன்னு கணக்கு பண்ணிங்க. இந்த இறுதி ரேகை மட்டும் இப்படி எல்லாமே இந்த ரேகை இப்படி வரும். ஆனா புத்தி இது விதி ரேகை மட்டும் கீழே இருந்து இந்த ஒரு ரேகை, இந்த சுக்கரமேட்டு நடுப்புற ஒரு ஒரு புள்ளி வச்சுட்டு அதுல இருந்து கீழே ஒரு கோடு போட்டீங்கன்னா அது இருபத்தி ஏழு வயசு. அங்கிருந்து வந்ததுன்னா இருபத்தி ஏழு வயசுல இருந்து பணம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நடுப்புற வந்ததுன்னா இருபத்தி எட்டு, இங்க வந்ததுன்னா முப்பது, இதுக்கு மேல வந்து அப்படியே இது மு முப்பதுல இருந்து இது ஐம்பது, இது ஐம்பதுல இருந்து இது தொண்ணூறு நூறு வரைக்கும் கணக்கு பண்ணிக்கணும். இப்படிதான் கணக்கு பண்ணணும். அது கொஞ்சம் ரிஸ்க் ஆனது. பாருங்க, பார்த்துட்டு புரியலன்னா திரும்ப ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்ப ஒரு நபர் கேட்கிறார், நான் வாழ்க்கையில எப்ப எனக்கு வேலை கிடைக்கும்? நிறைய பேர் கேட்கிற கேள்வி, எனக்கு எந்த வயசுல வேலை கிடைக்கும் அப்படின்றாருன்னு வச்சுங்க. நம்ம புத்தி ரேகையை, அதை விதி ரேகையை பார்க்கணும். வேலைனாவே வேலை, வருமானம்னாவே விதி ரேகையை பார்க்கணும். ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகையிலிருந்து தான் வந்து ஆரம்பிக்கும். புத்தி ரேகை முப்பது வயசு, இந்த முப்பது வயசுல தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும் ஈஸியாக.
அப்புறம் வந்து இப்போ இந்த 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 நடுப்புற வந்து இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்க. இருபத்தெட்டு வயசுல இருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். கீழே இருந்தே வருது சார் விதி ரேகை. அப்போ இருபத்தி ஏழுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பிறந்ததுலேருந்தே நல்லா வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ வேலை கிடைக்கிறது முடிவாச்சு. இப்போ எனக்கு ஆயில் எவ்வளவுன்னு கேட்குறாரு. ஆயில் எவ்வளவுன்னா இந்த ரேகை இருக்கு, ஆயில் ரேகை. இந்த ஆயில் ரேகையை பார்க்கணும். வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நல்லா விடுபடுவது இல்லாமல் கரெக்டாக வந்துருச்சுன்னா அவருக்கு குறைஞ்சது எண்பது வயசு வரைக்கும் நல்லா இருப்பார். ஐம்பது வயசுக்கு மேலேயும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடணும், முடிவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புத்தி ரேகையை பார்க்குறோம். இந்த புத்தி ரேகையில இப்படி இருந்து இந்த வந்து நேராக வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்க வந்து நூறு வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு புத்தி நல்லா வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நூறு வயசு வரைக்கும். அப்போ அந்த புத்தி ரேகையில இதுல ஏன் இந்த மாதிரி போட்டிருக்கோம்னா, எனக்கு மனசு சரியில்லை, ஒருத்தருக்கு மனசு சரியில்லாம ஆகுது சார். எந்த வயசுல மனசு சரியில்லாம ஆகும்னு இந்த ரேகையை வச்சு இந்த இந்த வயசு போட்டிருக்கோம்னா அந்த வயசுல இருந்து ஏழு பதினாலு இருபத்தொன்னு இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி கணக்கு பண்ணணும். கணக்கு பண்ணிட்டோம்னா எந்த வயசுல தீவு வருதோ அந்த வயசுல மனநலம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கெட்டது நல்லது நடக்கணும் சார். இங்க இருந்து ஒரு கிளை வந்து மேலே போகுது. எந்த வயசுல கிளை ஆரம்பிக்குதோ அந்த வயசுல உங்க புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இப்ப சூரிய ரேகை வந்து இந்த இருதய ரேகைக்கு மேல இருந்தா இது ஐம்பது ஐம்பதுன்னு கணக்கு பண்ணிக்கணும். இது இருதய ஐம்பது வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு வருதுன்னு நினைச்சுக்கலாம். இப்ப இந்த புத்தி ரேகையில வந்து முப்பது வயசுல இருந்து செல்வம் செல்வாக்கு புகழ் வருதுன்னு சொல்லிடலாம். இப்ப கீழ இருந்தே வருது, கங்கணமேட்ல இருந்து வருது. பிறந்ததுல இருந்தே ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுல இருந்தே நீங்க வாழ்க்கையில் புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகிறது. இப்ப இருதய ரேகையில இருந்து ஒரு ரேகை இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகுது சார். இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகும்போது எந்த வயசுல வந்து இந்த இருதய ரேகை வந்து ஒரு கிளை வந்து இங்க ஜாயிண்ட் ஆகுதோ ஒரு இருபத்தி ஒரு வயசுல இருபத்தோரு வயசுல வந்து ஜாயிண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இருபத்தொரு வயசுல என்ன ஆகும்? காதலித்து, இந்த இருதயம் என்பது அன்பு காதல். அந்த காதலினால் உங்களுக்கு புத்தி ரேகை தொடும்போது மன அதிர்ச்சி ஏற்பட்டு தோல்வி ஏற்படும் போது மன அதிர்ச்சி ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தி ரேகை மேல போய் இப்படி தொடுது, இது இப்படி போய் மேல தொடுது சார். எந்த வயசுலன்னு பார்க்கணும். இப்போ ஒரு அறுபது வயசு போல புத்தி ரேகை போய் மேல தொடணும். அறுபது வயசு போல பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி குற்ற செயல்களில் பணம் நிறைய சம்பாதிச்சிருவாரு, குற்ற செயல்கள் ஏற்பட்டு ஈடுபட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி புத்தி ரேகை போய் மேல எந்த வயசுல இந்த இங்க தொடுதா இந்த புத் அதாவது இப்படி ஒரு ரேகை வருது, இது புத்தி ரேகை, இதுல இருந்து வந்து இப்படி மேல போறது நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த இறுதி ரேகை இதுல இருந்து வந்து கீழே போறது தெரியும். இந்த கீழே வர்றது ஆபத்து. இது வந்து புத்தி ரேகையில இருந்து மேல போய் இந்த இறுதி ரேகை டச் பண்றது ஆபத்து. இப்படி நேரா மேல போய் மேடுகளுக்கு போச்சுன்னா நல்லது. நல்லா புரிஞ்சுங்க, புரியலன்னா திரும்ப ஒரு தடவை கேளுங்க. இந்த புத்தி ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி இறுதி ரேகை போய் டச் பண்ணுது சார், வெட்டுது. அந்த வயதில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி புத்தியை பயன்படுத்தி உங்களுக்கு நீங்க பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி தான் கணக்கு பண்ணணும். எந்த வயசுல உங்களுக்கு நன்மை நடைபெறும், எந்த வயதில் தீமை நடைபெறும், எந்த வயதில் மனம் பாதிக்கப்படும், எந்த வயதில் விபத்து கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சனி மேட்டில் ஒரு இன்டூ மார்க் இருக்கு, எந்த வயசுல, இல்ல சனி ரேகையில ஒரு இன்டூ மார்க் இருக்கு, எந்த வயசுல உங்களுக்கு பொருளாதாரம் தடைபடும். விதியை பார்த்து எதாவது விதியில பிரச்சனை வந்துன்னா பொருளாதாரத்தை தடை வரும் அந்த வயதில். இந்த விதியிலிருந்து கிளை மேலே ஏறுது, எந்த வயசுல உங்களுக்கு இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், வேலை மூலமாக வருமானம் வரப்போகிறது என்பதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சூரிய ரேகையிலிருந்து கிளை வருது, இன்னொரு இன்னொரு புகழ், ஒரு வருமானத்தின் மூலமாக இன்னொரு தொழில் மூலமாக இன்னொரு வருமானம் வரும், இன்னொரு புகழ் வரும், இன்னொரு செல்வம் வரும்ங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இருதய ரேகையிலிருந்து மேலே இருந்துச்சுன்னா ஐம்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருதய ரேகை கீழே இருந்து வந்து இருதய ரேகை வந்ததுன்னா ஐம்பது, புத்தி ரேகையில வந்தால் முப்பது, கீழே இருந்து வந்தால் இருபத்தி ஏழுல இருந்தே உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நன்மை நடைபெற வேலை கிடைக்கணும்னா விதி ரேகையை பாருங்க. வாழ்க்கையில உயர்வதற்கு புத்தி ரேகை நல்லா நேரம் இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை எந்த வயசுல வருதோ அந்த வயசுல நீங்க டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகையை பாருங்க, உங்களுடைய காதல் எப்படி இருக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த இறுதி ரேகை இருக்குல்ல, இறுதி ரேகையிலேருந்து ஒரு கிளை இப்படி வந்து இப்படி வந்து வெட்டுது சார். இறுதி ரேகையிலேருந்து வந்து வெட்டுது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசுக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, கண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். நல்லது எப்போ நடக்கும், கெட்டது எப்போ நடக்கும்னா இது முக்கியமா எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காணொலி தான் இது, சரிங்களா? வாழ்க்கையில் எந்த வயதில் நன்மை நடைபெறும், அதே மாதிரி தீமையும் நடைபெறும். நன்மை தீமையும் கேட்டுக்கணும். நன்மை எந்த வயதில் நன்மை தீமை நடைபெறும், பலன் காணுதல் இருபத்தி மூணு, இதான் தலைப்பு. நம்ம ஆயில் ரேகையில ஏதாவது பிரச்சனை வருதுன்னா எந்த வயசுல உங்களுக்கு பிரச்சனை வருதோ அந்த வயசுல வியாதி வரும் சார். அதே மாதிரி செவ்வாய்மேட்லேருந்து ரேகை போகுது சார், எந்த வயசுல உங்களுக்கு கிராஸ் ஆகுதோ அந்த வயசுல இருந்து உங்களுக்கு எதிரிகளால் விரோதிகளால் பிரச்சனை வரும். சுக்கிரமேட்டில் வந்தால் எதிர்பாலினத்தால், இப்போ ஒரு ஆண் கையில வந்து வந்ததுன்னா பெண்ணால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. இந்த ஆண் கையில இருந்துன்னா ஆனால், செவ்வாய்மேட்ல இருந்து வந்தால் ஆனால் பிரச்சனை வரப்போகுது, உங்களுக்கு வம்பு சண்டை வழக்கு பிரச்சனை கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது நிறைய விஷயம் இருக்கு, புரியலன்னா திரும்ப ஒரு தடவை பாருங்க, சரிங்களா? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்கள், எந்த வயசில் நல்லது நடைபெறும், எந்த வயசில் தீமை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை மிக எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், உங்கள் கையை பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.